என்னைய பார்க்க வந்தது அவரு? நாடகம் பார்க்க வந்தாரு மச்சான், என்னைய பார்க்க வந்தவர்.
அப்படியா?
என்ன மச்சான் அப்படித்தானே? என் தங்கம். அப்புறம் தம்பி எப்படி இருக்கிறீங்க? என்ன ஈனு பல்ல காட்டினபடியா இருக்கிற என்ன விஷயம்?
அருமையா இருக்கு. உங்களை பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம் தான், பூரிப்பு.
என்னைய பார்த்தா நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா, எனக்கு தெரியும்.
ஏன்
நல்லா இருக்கீங்களா தம்பி?
அருமையா இருக்கு,
அடிக்கடி வாங்க, உங்க முசரைய பார்க்கவே முடியலையே. நல்லா இருக்கீங்களா? அப்புறம் விக்கி நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு என்ன குறை?
நல்லா இருக்கேன் கேட்டா நல்லா இருக்கேன்னு சொல்லியா? ரொம்ப வருத்தமாவே சொல்றேன்.
நல்லா இருக்கேன்னு சொல்ல வரேன்.
நல்லா இருக்கியா தம்பி? ரெண்டு பேரும் மூக்கு எங்க வாங்கினது?
கரூர் மாட்டு சந்தையில வாங்கினேன்.
இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சொன்ன மாதிரி இருக்கிறீங்களே, அதான் கூட பிறந்தவங்களான்னு கேட்டேன்.
எங்களுக்கு சின்ன வயசுல குளிச்சுடும் போது மூக்க சரி பண்ணாம விட்டாங்கம்மா.
சரி சரி. அப்புறம் அண்ணன் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் மச்சான் நல்லா இருக்கீங்களா? டேய் அப்பா வணக்கம்.
தனக்கம்.
யார் இப்படி போறது? இந்த மாதிரி யாரும் வணக்கம் போட முடியாது. நம்மளால ரெண்டு பேரும் வந்துச்சு, அதை ஆளை காணுமேப்பா. உட்காந்துருக்க தூங்கிட்டீங்களோன்னு பார்த்தேன். ஆமாப்பா,
சரி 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 சரி.
அதான் எனக்கெல்லாம் ரசிகர் இருந்தா உங்களுக்கு பொறுக்காது. இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி எடுக்கிறது வணக்கம். அண்ணா பேர்லாம் தெரியாது, நாடக மீடியா வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கு.
நாடக மீடியா.
ஒரு சில வீடியோல பார்த்தா பின்னாடியே சுத்திக்கிட்டு அலைகிறாரு, என்னன்னு தெரியல. ஆரம்பமா ஏய்
நல்லா நல்லா சூம் பண்ணி எடுனே.
இந்த ஜூம் பண்றது அதெல்லாம் வந்து என்னை பத்தி தெரியுமில்ல உங்களுக்கு, அதெல்லாம் வேண்டாம்.
அப்படியே
ஐயோ அப்பெல்லாம் பண்ணா நான் வீடியோவே எடுக்க வேணாம்னு சொல்லிடுவேன். எந்திரிச்சு உட்காந்து பாரு, வந்தோன்னே படுத்து கிடக்கிற பார்த்தா என்னை பாரு முதல்ல, உனக்கு என்ன அவ்வளோ ஒரு வருத்தம் உனக்கு? பாரு, பார்த்துட்டு அப்புறம் படு. ஆ தம்பி
பாத்திரம் அப்புறம் தூக்கம் வராது. இல்ல இல்ல உட்காந்துரு, ஆர்வம் ஆர்வம்.
ஏறினாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பல்ல தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தொப்பு தாண்டா.
ஏறினாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பல்ல தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏன்னாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பல்ல தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பல தொப்பு தாண்டா.
உன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேத்தி தலைமொழி.
உன்ன நினைச்சே ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி
உன்னை நினைச்சே ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சி தலைமொழி நெஞ்சிலேயே கூடிடுமே மாமா பிரியமான கூடலையே, நெஞ்சிலேயே கூடிடுமே மாமா பிரியமான கூடலையே.
நெஞ்சிலேயே கூடனமே மாமா பிரிய. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பல்ல தொப்பு தாண்டா போடு.
ஏறிதாங்க ஏறிதாண்டா மாமா ஜன்னலா தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சு,
ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சேன்.
ஜன்னலா தான் திறந்து வச்சு மாமா சமக்காலத்தை விரிச்சு வச்சு, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே, நான் வருவேன் ஜாமத்திலே.
இல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் சமத்திலே, நான் வருவேன் சமத்திலே. ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ.
என்னப்பா பல்லு கட்டாயமா அடிக்க வேண்டியதா இருக்குது. நான் கூட அந்த பையன் சொன்னா அப்படி நாடகம் சொல்லும் போது பாறை பாறையா குச்சி குச்சியா இருக்குமா அப்படின்னு. குச்சி குச்சியா இருந்தா கூட பரவாயில்ல, இருக்கு மண்ணள்ளி போட்டு பன்னியாட்டம் ஓட வேண்டியதா இருக்கப்பா. கால் உள்ள போயிட்டு எடுக்க முடியல. தம்பி நான் வர்ற சிரமம்லாம் உனக்குலாம் எங்க தெரியுது? இந்த பீனத்தை வாங்குறதுக்குள்ள அக்கா இல்ல எங்க போறிய இப்ப புள்ளகளை அப்படின்னு தூக்கிக்கிட்டு எங்கக்கா போற?
எங்க
போறதும் போறியோ பார்த்து போங்க. தூக்கத்துல போய் எல்லாம் பள்ளமா இப்படி இருக்குது, உருண்டு உருண்டு போயிடாம. அதானே இந்த பொம்பளை மட்டும் பாரு, ஆம்பளை போனா ஒருத்த மட்டும் தான் எந்திரிச்சு போக பிடிக்கலனா
உங்க கட்சி தான் இப்படி கூட்ட கூட்டமா கிளம்புறது.
தூக்கம் வருது இல்லப்பா. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு தும்பே நடி.
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பி. கண்ணிமைக்கோ நேரத்துல காதல் கொண்டே நடி. கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா உன்னை கடிச்சு தும்பே நடி. ஓஞ்சி போன நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுமே
காஞ்சி போனே நடி உன்னை காணாத நேரத்துல
தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, நீ வர போல நீ கிடைச்ச ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்ல.
என் வரம் போல நீ கிடைச்ச.
ஊரெல்லாம் பார்க்கபடி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டே மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அடி சிறுக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லறை கொடு.
சீசன் இல்லா மாங்கனியே உங்க அண்ணத்தை பறி. ஏய் ஆ ஆ இந்தா இந்தா இந்தா.
நீ வரந்தேடி ஊரு ஊரா
பார்க்காத பொண்ணு இல்லே,
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
இடுப்புக்கு அழகானது,
ஓ வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
ஒளிரும் கண்ணானது,
என்ன சொல்லி நான் பாட இதுவும் நீயானது. என் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு ஆசைப்படுது. திருடு பழக்கம் இல்ல திருடு நானே நடி.
ஆனா திருடன் நானே நடி, உன்னை பார்க்காத நேரத்துல.
தம்பி காலு பர இங்க வந்து உட்கார, நான் அங்க ஆயிட்டு அப்புறம் வந்து பாடுறேன் வா. என்னத்தை இழந்த மாதிரி உட்காந்துருக்கேன். ஏன் தூக்கம் வந்தா அவனை படுக்க சொல்லுங்கப்பா, பாவமா இருக்கு. படுக்க வேணாம் தம்பி, என்ன மாதிரியே இருக்கான் பாரு,
ஏ தம்பி படுக்க வைங்கடா.
ரொம்ப சிரமம். வள வளக்கும் வாழையில
வளவளக்கும் வளையல இடுப்புக்கு அழகானது.
வள வளக்கும் வாழையில
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
எல்லாம் பிக்காளி பையில போட்டா அப்படித்தான் இருக்கான். என்னையா பண்ற? ஆட்டு வா. என்னப்பா சொல்ற? நான் உனக்கு அக்கா வேணும்டா. என்னமோ பண்றீ, என்ன பண்ற? ஆளை பாரு. வள வளக்கும் வாழையில
என்ன கொண்ட போடு. டேய் அக்கா கடிச்சது போடு பாத்துக்க.
எவ்வளவு சிரமப்பட்டு உள்ள விட்டு எடுக்க முடியாம கிடக்கா. என்னடா பாக்குற?
ஏய்
என்னைய பாரு. இப்போ
எதுக்குள்ள உள்ள விட்டியே எடுக்க முடியல சொல்லிதான் நாங்க சும்மா தானே இருக்கோம்.
இதுக்குள்ள விட்டாங்க முகரைய பாரு. நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தால் பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளா.
அம்மா ஒரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தா பொட்டு வச்சு பூ முடிச்சு நின்னாளா.
மன்மத வந்தானா நம்ம சங்கதி சொன்னானா. மன்மத வந்தானா நம்ம சங்கதி சொன்னானா. கடலைக்கு நான் கடலை, இவ கரிச காட்டு கடலை, விடலைக்கு நான் விடலை, உன் அக்கா மகன் விடலை. சொந்த ஊரு தூத்துக்குடிதான், சொலகிருக்க சாத்துக்குடிதான்.
தூத்துக்குடிதா தொடை இருக்கு சாத்து கொடிதா வாடிய வச மலர் போடு.
ஆஹா,
உனக்கு ஒரு வேலை இல்லையா?
வேலையை எங்க அப்பா மலை குட்ட வேலை இந்த வேலை தான்.
என்ன ஆட்டும் போது கபக்க நடினா நல்லா அடிக்கிறப்போ.
நீ ஆட்டும் போது கப்பக்குன்னு அடிச்சிருவான்.
என்ன பண்ணாலும் அடிக்க சொல்லியிருக்காரு.
எங்க வச்ச எங்க வச்ச சொல்லு சொல்லி பாப்போம்.
என்ன கொஞ்சம் காணலியே யாரு கிட்ட கேப்போம்.
எங்க வச்ச எங்க வச்ச சொல்லு சொல்லி பாப்போம். என் மனதை காணலை யாரு கிட்ட கேப்போம். நான் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை,
ஏ நான் எப்பாவது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னையே தள்ளு போகும்போது தெரியவில்லை.
ஏ ஏ நானும் புரியவில்லை உன்னை எப்பாவது பார்த்த புள்ள.
நீ ஏதோ பெருசா எதிர்பார்க்கிற, கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன்டா. என்னை பத்தி உனக்கு தெரிய வேணாமா? ஆள
அவன் ரொம்ப எதிர்பார்த்தான் பாவம்.
ஏப்பா என்ன ஓய்
இப்ப அடையாளம் தெரியவில்லை. இந்தா ஏன் அச்சுக்கு
தம்பி வரவா?
ரெடி.
என்னடா ஊழு இழுவு அதிகமா போடுற? ஒரு மாசம் கேப் விட்டா அப்படிதான் இழுவையா வரும். சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி
சவக்க சவக்க வெத்தலை போட்டு மனச கொள்ளுறியே,
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே செவக்கு செவக்கு வெத்தலை போட்டு மனசு மெல்லியே.
ஓ முந்தானையா நான் மாறணும். இந்தா. அப்பாடி,
ம் பொறுமையாடுறா, வாசிக்கலாம் பேசிக்குவோம். விக்கி வரவா?
நீ வர்றேன்னு சொல்லும் போது நான் வேணாம்னு சொன்னா அவ்வளவுதான், சாமி கூற இருக்காது.
ம்
எதையும் வேணான்னு சொல்றது இல்ல.
கீழே இறங்கி வேணா நிக்கிற ஒரு சைஸ் அப்புறமேல பாரு.
யாரப்பா?
இல்ல அங்கிருந்து பார்த்தா ஒன்றும் தெரியல.
அப்பெல்லாம் கிடையாது, எல்லாரையும் ஒரே மாதிரி.
தான் பார்ப்போம். உங்களை மட்டும் தனியாக பார்க்குறாங்க.
இல்லம்மா, நான் தான் சொல்றேன்.
வரவா ஆடி வரவான்னு கேட்டையா?
இங்க ஆடி மாசம்லாம் வர வேணாம்.
இந்த ஊர்ல பாக்குறீங்களோ பார்க்கலையோ, பணம் கொடுக்குற மகாராசம் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, இந்த ஆல்ரவுண்டுக்காரு பெட்டிக்காரு மைச்சர்காரெல்லாம் என்ன பார்க்குறீங்களோ நம்ம தெரியல. என் மச்சான் என் குண்டி அழகா சப்ப குண்டியா இருக்குயா.
வச்சக்கணும்.
என்னைய தவிர யாரையுமே பார்க்கறது கிடையாது. உள்ள போனா என் தங்க பிள்ளை எக்கத்தை பாரு, இதுல புளிய கரைச்சி ஊத்தா. வச்சிக்க வச்சிக்க வா இடுப்புல பச்சை கிளி சுத்துது என் சுருட்டுல.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது என்
வச்சிக்க வச்சிக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது என் சுருட்டுல. சுத்திக்க சுத்திக்க வா சுருட்டுல தூக்கி போட்டு புடிச்சுக்க என் தனக்குல. நான் 18 பட்டிக்கு ராணி என்னை எங்காச்சும் கூட்டிட்டு போனி. ஏ கும்முடுந்தா கும்முடுந்தா கும்மா குத்து குத்து கம்முனுந்தா கம்முனுந்தா வாய கொஞ்சம் பொத்து.
நீ கம்முனுதான் கம்முனுதான் வாய கொஞ்சம் பொத்து. வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல. ஏ சாமி,
ஏய் தம்பி பிள்ளை, தம்பி என்ன மச்சான், தம்பி மச்சான்.
அது என்ன உறவு தம்பி?
அப்படியா? அது வந்து எந்த ஒரு கள்ளங்கடம் இல்லாம ஒரு கெட்ட இது இல்லாம அது மாதிரிதான் அந்த பையன், அது மாதிரிதான் நீங்க, அது மாதிரிதான் அண்ணன்.
ஆமா ஆமா,
நீ கொல்ல பொம்பளை சொல்லி பார்த்து ஆமாங்கிற எடுபட்ட பையல. இந்த வீடியோவை பார்த்து உன் பொண்டாட்டி பிள்ளை வெளுக்கட்டும். அப்பெல்லாம் இல்லை, சும்மா என் தம்பி எல்லாருமே நல்ல பையன், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அண்ணே நீ ரொம்ப நல்ல மாதிரி கையை தூக்குற, ஜெகதாப்பில் ஒரு கிளவி வச்சிருக்கிறியா?
தெரிஞ்சிருச்சா? யாருக்கு தெரியாதுல நினைச்சாப்புல. சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டுக்கு போயிட்டு வருவாப்புல.
நீ எங்கேயோ போயிருக்கிற சனிக்கிழமை அன்னைக்கு.
இன்னைக்கு தான் சனிக்கிழமை. விளம்பரம் வேணாமே.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாட்டி உன் பேரு பாத்திமா.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாட்டி உன் பேரு பாத்திமா.
ஊட்டி மலை பியூட்டி உன் பேரு என்னம்மா? அப்படி கேளு பாட்டி உன் பேரு பாத்திமா.
இந்த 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 ஏ சாமி
இதுக்கே கிழிஞ்சிருமா? இதுக்கு கிழிச்சா எப்படியா மச்சான்?
மச்சான்
வரவா?
ரொம்ப கொணட்ராப்புல என்னன்னு
ஏய் என்னை பார்த்து வெக்கப்படுறான், வெக்கப்படுறாரு. ஏப்பா இழிக்கிற?
அவங்க சொல்றாங்க அவனுக்கெல்லாம் ஆப்பர் கிடைச்சிருக்கேன், நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு பாக்குறாங்க. வேற என்ன
அவன் சொல்றானா நீ சொல்றியாப்பா?
இல்ல அவங்க தான் சொல்றாங்க. ஏடா அப்படிதானே
மச்சான் நம்மளால கூப்பிடுமா இல்ல வரவா? 10 பொம்பளை வச்சிருக்க கூட இவ்வளவு தைரியம் வர மாட்டான். அப்படிங்கிறான் அப்படிங்கிறான். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒரு நாமக்காளி.
மத்தப்ப சுந்தரி ஒரு எவ்வளவு அழகா கம்பெனி கொடுக்குறாரு, போமாங்கிட்டு.
எத்தா தட்டி எம்மா பெருசு, யாரு பெத்த புள்ளிய வைக்கு?
ஏய், எல்லாம் சமமா அளவா வச்சிருப்பேன்.
அடாடாடாடாடாடா. ஐயோ, அங்க பாரு, அப்படியே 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 ஜிம்மு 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 ஜிம்முன்னு அப்படியே கல்யாண பொண்ணு மாதிரி தக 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 தகன்னு.
யாரை பத்தி தட்டி
ஏ பெரியசாமி, சோறு போட்டு திங்கலாம், சொப்பு போட்டு மோக்கலாம், மத்து போட்டு கடையில மத்தியானம் கை வச்சு கூட ஓய்வு எடுக்கல மாட்டேங்குது.
நல்லா மிளகு ரசமா வச்சு ஊத்து. அதுல
எப்படி இருக்குது பாத்தியா? சிப்பி செலுக்காத பொச்சல மாதிரி இருக்குது. பொன்னால் செய்வது பொற்சிலை, கல்லால் செய்வது கற்சிலை. ஏன் உங்களுக்கு வேற மாதிரி நினைக்குதா? அது இல்லப்பா,
அடகு வச்சிருக்கிறேன் இப்போ 4 மாசத்துக்கு.
அதெல்லாம் எப்படி இருந்தாலும் இருக்கும்டா ராசா.
சிவன் ராத்திரிக்கு திருப்பிக்கிறதுப்பா.
இருந்தாலும் இது அப்படி கிடையாது. இது நல்லா எத்தா இருக்குது, நல்லா எவ்வியா இருக்குது. நீ இதை கவனிக்கவே இல்லையா நீங்க?
ஏய்
கல்யாண பொண்ணு கடை பக்கம் போனா கண்ணால பார்த்து ரசிப்பது நானா. கல்யாண பொண்ணு கடை பக்கம் போனா கண்ணால பார்த்து ரசிப்பது நான். காதல் போதையூட்டும் பாபனி தானே. இனி காவல் வேண்டும் தேவி வேண்டும் காவல நான் தானே. இனி காவல் வேண்டும் தேவி வேண்டும் காவல நான் தானே. கல்யாண பொண்ணு கடை பக்கம் போனா கண்ணால பார்த்து துடிப்பது நானா. நேரில் வந்த ரதியோ மதியோ நீல கண்கள் கனியோ வனமோ. நேரில் வந்த ரதியோ மதியோ நீல கண்கள் கனியோ வனமோ. இரு பக்கம் காதல் சம்மதம் சொல்பவள் நீ அல்லவோ. ஒரு பக்கம் ஆசை இரு பக்கம் காதல் சம்மதம் சொல்பவள் நீ அல்லவோ. ரஜமுகம் ரதமுகம் ரஜமுகம் ரதயோகம் நீ நானும் பாடு ரகம். ஓடி ஓடி காதல் பாட்டு நான் பாடு. நீ ஆடி ஆடி போகுதே பெண்ணுக்கு சரிதானா. இவள் ஆடி ஆடி போகுதே பெண்ணுக்கு சரிதானா. கல்யாண பொண்ணு கடை பக்கம் போனா கண்ணால பார்த்து ரசிப்பது நான்.
நான் பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பாக்கட்டுமா, இல்ல குட்டி படுச்சுட்டி தண்ணி
வெட்டி போடுவேங்க ஐயா.
தொட்டியில் அழக்கட்டுமா.
தொட்டியில முக்கட்டுமா.
பறிச்சாலும் துணி போட்டும் மறைச்சாலும் பெண்ணே பளிச்சென்று தெரியாதோ.
நாங்க முன்னே கட்டி மான்குட்டி
மாங்கா முன்னே அடிமான் குட்டி கிடைக்குமாங்கே மாட்டி இருக்கிற மாட்டி சிலு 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 பொண்ணா பிறந்தா
ஏய் எப்பதான் நிப்பாட்டுவிய?
தோழி பெண்கள் வரவோ இல்லையோ தோழனாக வரவா தரவே.
போடு சாப்பிட்றாப்லைய.
தோழி பெண்கள் வரவோ இல்லையோ தோழனாக வரவா தரவ. இவங்க பறிப்பவ யாரு நான் அல்லவோ. இளவிடு முன்னே மலர் விடு ரோஜா பறிப்பவ யாரு நான் அல்லவோ. சித்தமுகம் ரமயோகம் சித்தமுகம் ரமயோகம் நானும் பாடு ராகம் வானம்
ஆஹா ஓஹோ
சித்தமகமா
பாடி காணம் பாடி நீ தானே. நீ ஆடி ஆடி போகுதே பெண்ணுக்கு சரிதானா? இவள் ஆடி ஆடி போகுதே பெண்ணுக்கு சரிதானா? எஜாண்ட பொண்ணு எந்த பக்கம் போனா என்னால பார்த்து ரசிப்பது நான். காதல் போதையூட்டும் பாவை நீ தானே. லவ் லவ் லல்லல்லா லவ் லவ் லல்லல்லா லவ் லவ் லல்லல்லா லவ் லவ் லல்லல்லா.
ஆஹா, எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க உங்களை.
ஆயா ஆயா விட்டா புனியும் கூட அந்த பக்கம் வச்சுருவாடுற கன்றாச்சி. நான் இப்படி பப்புனை பார்த்ததில்ல.
நீ அது வேற.
மைக்கு இங்க போட்டிருக்குல்ல, கூட்டம் எவ்வளவு அழகா உட்காந்துருக்கு.
என்ன பண்றது உள்ள,
அந்த பக்கம் பார்த்து பாடுங்களேன், இந்த பக்கம் பாரு.
என்ன பண்றது இதுல விட,
உங்களை பார்த்தோன்னா இழுக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
காலையில எனக்கு கொப்பளம் வந்துடும் போல இருக்கே.
எதுக்கு நீ சூதானம் பண்ணல பைக் விட்டு போட்டு வேற பக்கம் வந்துருப்ப.
ஏய்
என்ன பண்றது இதுல விட அதுலதான் வாலிபம் நல்லா வருது.
இங்க என்னமோ பாடி பார்த்த மாதிரியே சொல்றிய.
என்ன பண்ணி தொலைகிற? சரி, அது அந்த பிரச்சனை போகட்டும், அது அதோட நிக்கட்டு. இப்ப பிரச்சனைக்கு இங்க வா. யார் அட ஏன் என்ன வைக்க, அட என்னன்னு தான் கேட்டு சொல்லுங்கப்பா. ஏய் இருக்கு இருக்கு பேக்கில் இருக்குது. அப்புறமா ஆளுக்கு 50-50. அது நீ சொல்றது தொட்டுக்கிறது, நாங்க சொல்றது 50-50.
ஏய் ஏப்பா நீ பண்ற வேலையை அப்புறம் அந்த பசங்களை பழக்கி விட்றாதப்ப, நல்லா இருப்ப.
தான் பெற்ற இன்பம் வையகம் பெருக.
போலும் போலும்,
என்னது போ ஏப்பா நீ போலுங்கிறியா இல்ல வேற மாதிரி சொல்றியா?
நீ மட்டுமே பாடு.
எனக்கு என்னமோ அப்படிதான் புள்ள கேக்குது.
நான் அப்படிலாம் பேச மாட்டேன், ரொம்ப நல்ல பிள்ளை.
ஆமா, அப்ப செய்யறதோட சரி, பேசுறது எந்த காலத்துல
எல்லாம் நான் அளவோட நிப்பாட்டிக்கிறேன். எங்க கேட்க சொல்லு.
எங்க
சாலினி அப்படி பேச இப்படி பேச அப்படி நடிக்க பண்ணு, எதுவுமே பண்ண மாட்டேன்.
இதுதான் முக்கா முளம் போன பிற்பாடு ஒருத்தி அக்கான்னு எந்திரிச்சாளாம்.
நீ சொல்லியிருப்ப சின்ன எனக்கு எடுவட்ட பயல
நாளா கட்டில் ஏறினா சின்ன கூட பார்க்க மாட்டேன்.
பூலவாக்கு புதுப்பட்டியே பேசுது.
ஆமா, போக போக தெரியும் புதுப்பட்டியானுடைய போல வாக்கு. அதை சொல்ல உங்க சின்னாயை பத்தி சொல்லாத.
ஏய்
யாருமா நீங்க? எதுக்குமா வந்து இப்படி எல்லாம் தேவையில்லாம வம்பிழுத்துக்கிட்டு இருக்க? யாரு நீ வந்த உன்னை வரணும். ஏடா தம்பி டேய், ஏ நாங்கெல்லாம் இப்படி தாண்டா சிரிச்செல்லாம் இப்படி ராத்திரியில கூத்தாடிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் சொன்னா இல்லையா அப்படியே அரை மணி நேரம்
ஏம்மா சும்மா ஓசில கூத்தாற மாதிரி சொல்ற.
ஓதுல
4500 ரூபாய் சம்பளம் உனக்கு இது வலிக்குதாக்கா?
இல்லை, அதை அது வளைச்சாலும் பரவாயில்ல, பிடிச்சி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது.
ஆமா, புடி இருந்தாவள பிடிக்கிறதுக்கு.
ஐயா ஐயா ஐயா, அதெல்லாம் உன்னை கேட்டாங்களா?
ஏய் என்ன வேணும் உனக்குப்ப?
தே தம்பி, எங்கள் பப்புண்டு அடிச்சு பிடிச்ச உடனே நீங்கள் இந்த 4-5 பேர் போய் படுத்து நல்லா தூங்குடா, பள்ளிக்கூடத்துக்கு எடுத்து போடாதீங்கடா.
நான் போற வரைக்கும் போக மாட்டான்.
சாமி சாமி பாரு, இந்த மைக்கு உங்கள் காலான்னு நினைங்க.
ஏய் 10 நாள் லீவு முண்டை.
10 நாள் லீவ் விட்டாங்களா? போச்சுரா. அப்படின்னா எப்படியா நீங்கள் கம்பத்தை கொண்டு போய் கும்பத்தில் சாய்ச்சிருங்க,
ஏய்
ராவி தள்ளுங்க. அங்க அங்க போக, ஐயா ஐயா ஐயா, இங்க வாமா, என்கிட்ட வாமா, அங்கெல்லாம் போகாத.
நாளைக்கு போய் சாக்கிரியா?
யாரம்மா நீ? எதுக்குமா வந்த?
ஏ எங்க போறியா எல்லாம் இப்ப?
எதுக்குமா இப்படி, எதுக்குமா தேவையில்லாம என்னோட பேசிட்டு இருக்கா? ஏய் அதுக்கு என்னையா?
அதுக்கு தான் போறேன், நம்பிட்டோம் நாங்க.
போயிட்டு வா பெரியசாமி, போயிட்டு நல்லா போயிட்டு ஒரு குளு குளிச்சிட்டு வா, இல்லைன்னா சேலையை நனைஞ்சு போயிரு.
போயிட்டு பழக்கம் ஓடியாந்து ஓடுங்க. இது யோ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க? அறிவு இருக்கா உனக்கு?
ஆனா அது எங்க சொந்த பிரச்சனை.
உனக்கு கொஞ்சமா சூடு சொன்ன மான ரோசம் வெக்கம்
என்ன சூடு சொன்ன வெக்கம், என்னது சூடு சொன்ன வெக்கமான இருக்கான்னு கேட்கறியா?
அறிவு இருக்கா உனக்கு? ஏ ஆமா,
இருந்திருந்தா நான் எதுக்கு இந்த கூட்டத்தில் சேர்றேன்? என் லைனவே வேற மாதிரி போட்டிருப்பேன். என்ன பண்றது,
வருஷத்துல 6 மாசம் பொம்பளை பிள்ளை போனா கழுவி கழுவி ஊத்துதுங்க. உனக்கு மான சூடு சொன்ன ரோசம்லாம் இருந்தா நீ இந்த மாதிரி பொம்பளை பார்த்து பின்னாடி அலைவியா?
என்ன பண்றது? இப்படியே ஊத்தி ஊத்தி ஒரு நாளைக்கு ஊத்துறதுக்கு வழி இல்லாம வீட்டுல தூங்கும் போது போய் செவுத்துல டம்மு டம்முன்னு இடிக்கிற மாதிரி இருக்குது.
அடி நல்லா ஈக்கி மரத்துல போட்டு ஊத்து.
யாரு? ஆனா அதுல நீ சிக்காம இருக்க மாதிரி இது வரைக்கும் எப்படியா?
என்ன மசருக்கு உனக்கு நான் சிக்கிறேன்னு வேணா. நல்லா ஐயா விட்டு இதை பாரு, விட்டு சிக்கிட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
அம்மா தலைய பாருங்க, அப்படியே வந்து மாட்டிட்டாலும் புழு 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 புழுன்னு இருக்கு.
எங்க ஆமா நீங்க மாட்டி மல்லாக்க தள்ளி விட்டாலும் நாங்களும் அசந்து போயிடுவோம்.
ஏன் விட்டு பாரு, என்ன என்ன விட்டு வேண்டான்னு சொன்ன மாதிரி நீ பேசுற?
ஏ இங்க பாரியா. ஆமா நான் மதுரை ஒரு நேரத்தெல்லாம் பார்த்துருக்கேன், உனக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏய், யாரு சொன்னது அப்படின்னு? வடவ ராஸ்கோல்.
ஏய்
அது வேற இது வேற, அது வேற கதை இது வேற கதை.
நான் அன்னைக்கு பார்த்தேன் இல்ல.
அன்னைக்கு பார்த்து இல்லையா? அதுக்கு என்னவோ ஆள் இல்லாம பக்கபலம் இல்லாம போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா இல்லைனாலும் நீங்களும் அப்படியா?
பக்கபலம் இல்லாம போச்சுன்னு நினைக்கிறேன்.
யோ இங்கயா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கப்பா?
ஏய், நீ சொன்னதுக்கு தான் அந்த பையன்கிட்ட பதில் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம் என் பையன் தம்பி பையன் நல்ல பையன், கெடுத்து போடாத பையல.
நல்ல பையன் நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்.
நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. ம்
எங்க பழக்க வழக்கமே நான் கொஞ்ச நேரம் 3 மணிக்கு மேல தெரியும் உங்க பிரச்சனை.
உங்க புழக்கமெல்லாம் தெரியுது இப்பவே.
இப்பெல்லாம் சிரிப்பா தான் இருக்கு ராசாத்து, இப்ப சிரிப்பா தான் இருக்கு.
ம் சரி,
3 மணிக்கு மேல பார்த்தா தான் தெரியும்.
3 மணிக்குள்ள போய் எங்கேயாவது படுத்துறாத உடனே.
டிவி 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 டிவி
ம்
இப்படி மணி அடிக்கிறது அப்புறம் தானே தெரியும்.
இப்படி தினம் போய் இப்படி மணி அடிச்சு தொட்டு கும்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
இங்க பாருமா, உன்னையோட நான் தேவையில்லாம பேச வரலமா.
நீ ரொம்ப தேவையில்லாம என்ன நீ பேச வைக்கிறியா?
யாருன்னு உன்னை கேட்டா நீ மரியாதை சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இப்போ நான் வந்தோடனே மரியாதை பேசினா மரியாதை பேசுவேன்ல.
ஏய்,
என்னை பார்த்து 1 மணி நேரம் பாட்டு பாரு, என்ன மைசூருக்கு பாடுற?
இன்னும் அரை மணி நேரம் கூட பாடுவேன்.
ஏன் ஒரு பாட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் பாடலாம். பாவி மனுஷன் மண்டையில எப்படி தான் அந்த பாட்டு பூரா பதியுதோ.
இதெல்லாம் பாதி,
வாயை திறந்தானா மக்களை ஓலி 3 மணி நேரம் பாடுறான் அந்த ஆளு.
இதெல்லாம் உன்ன மாதிரி அழகான பிள்ளைங்க வந்தா தானா வரும், தானா வரும்.
எங்க தானா வருது? ஒரு கிளைய வந்தாலும் அப்படித்தான் பாடுற.
அவகிட்ட அப்படி நீ என்ன அந்த மாதிரி சொல்ற? உன்ன மாதிரி உள்ளவங்ககிட்ட மட்டும்தான்.
என் பேர் எப்படி தான் உனக்கு என்ன நம்மளதுல?
என்ன பண்றது, சரி, அது போய் தொலைட்டு நீ யாருன்னு கேட்ட, நீ சொன்ன இது வரைக்கும் நான் சொல்லி இருக்கிறியா?
சரி,
இந்த இடத்துல நான் ஆடி பாட விளையாட வந்திருக்கேன்.
யாருண்ணா? நான் இந்த ஆடப்படம் வந்திருக்குங்க.
ஆடு வந்தா ஆடு, ஓரமா ஆடு, என்னை ஒதுக்கி விட்டு ஆடு, ஓன் சௌரியத்துக்கு ஆடாத.
சரி, யோ ஓரமா ஆடுறதுக்கா மலை மேல வந்து சாமி கும்பிட்டு ரெண்டாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்டு இங்க மேடை போட்டிருக்காங்க ஓரமா ஆடுறதுக்கு.
ஏய்
நீ வேணா ஓரமா போய் ஆடியா, எனக்குன்னு போட்ட மேடை எங்களுக்கு போட்ட மேடை
யாரு? ஏய், இது எனக்கு போட்ட மேடை, உனக்கு போட்ட மேடை கிடையாது.
அப்படின்னு யார் சொன்னா? அப்படின்னு யார் யா சொன்னா?
யார் நான் சொல்றேன்?
எங்க ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம நீ நாடகத்தை நடத்தி முடிச்சு போட்டு பாப்பா.
யார் ஒரு ஆம்பளை இருவாரு இருண்ணா தம்பி, தம்பிங்களா இருவாரு.
நல்ல பொண்ணா கொடுங்க, நல்ல செவத்த பிள்ளையா டான்ஸ் போடுங்க, குண்டா இல்லாம ஒல்லியா போடுங்க அப்படிலாம் கேக்குறீல்ல?
இந்த புள்ள பேசு பேசு, நீங்க பேசுறத பேச்சா, நீங்க பேசு.
பேசு. நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
நீ அவ்வளவு பெரிய ஆளா?
ஐயா உனக்கெல்லாம் நான் பயந்தா என்னையா பண்றது?
ஏய், பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுற.
ஏய் இந்த பாரு, இந்த சட்டம் சவுடம்லாம் வேற எவ்வளவு வச்சுக்கணும்.
ஏய் ஏய், இந்த எல்லாம் வேற மாப்பிள்ளைக்காரங்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
உன் சத்தத்துக்கு அடங்கும் பத்திய சத்தம் அந்த சத்தத்துல வச்சுக்க. வேலையை பெரிய முதல்ல.
நான் வேற மாதிரி யாரு?
இங்க பாரு, நான்லாம் வேற மாதிரி.
விடிய வரைக்கும் உன்னைய வேலை பார்க்கறது எனக்கு வேலையே.
இந்த பாரு, இந்த வேலை பார்க்கறத பத்தி பேசாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏய், பொம்பளை பிள்ளை வச்சதான் சட்டம் கிடையாது, ஆம்பளை வச்சதான் சட்டம்.
ஏய் இங்க பாரு,
நான் பார்த்து விட்டா தான் உனக்கு சட்டம்.
நீ விட்டுவிட்டாலும் வேலை வேற எங்கிட்டா உடியா கொண்டாயி விடுற ஆளு மூஞ்சி முகர கட்டை தான் பாரு.
ஏன் நீ வேணா ஒரு நாளைக்கு சைஸ் பண்ணி பாரு.
நான் சைஸ் பண்ணலாம் பார்த்துட்டேன் எப்போவோ.
என்ன பண்றது, எங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரியா இருக்குது, பார்த்தா பயமா இருக்குது.
என்னப்பா
நீ பாருன்னு சொன்னதால ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
எதுக்கு
அப்படியா இல்லையா தம்பி?
இப்ப மட்டும் அடங்கியா கிடக்குற? கொக்கால.
அதுக்கு அப்படியே மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காது.
ஏய் கொம்பு இல்ல, கொம்பு இலசாலுங்கிற. கொம்பு இருக்கான், கொம்பு கொம்பு முனிய கூட காணோம். ஏய் எங்க கொம்பு? ஆளை பாரு.